Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஜூன் மாதம் 24ஆம் தேதி, 24ஆம் தேதி என்று சொன்னாலே அன்னை மரியாளுடைய நினைவு நாளை நம்ம கொண்டாடுகிற ஒரு தினமாக கருதுகிறோம். அன்னையருடைய ஆசீர் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் நிரம்ப கிடைக்க நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இந்த நினைவோடு சேர்த்து தாயாம் திருஅவை இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய பெருவிழாவை கொண்டாடுகிறது. ஆம் அன்புமிக்கவர்களே, ஜூன் 24ஆம் தேதி திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு பெருவிழாவை தாயாம் திரு அவை கொண்டாடுகிறது. தாயாம் திரு அவையில் அல்லது கத்தோலிக்க திருச்சபையில் மூவருடைய பிறப்பைத்தான் நம்ம பெருவிழாவாக கொண்டாடுகிறோம். வழக்கமாக புனிதர்களுடைய விண்ணக பிறப்பை நம்ம கொண்டாடுவது, அந்த புனிதர்களுடைய நாள் விழாவாக கொண்டாடுவது வழக்கம். ஆனால் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி அவருடைய பிறப்பை பெருவிழாவாக கொண்டாடுகிறோம். அதற்கு பிறகு செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி அன்னை மரியாளுடைய பிறப்பை நம்ம பெருவிழாவாக கொண்டாடுகிறோம். அதற்கு பிறகு மூன்றாவது கத்தோலிக்க திருச்சபையில் திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பைத்தான் பெருவிழாவாக கொண்டாடுகிறோம். அப்படி என்றால் இயேசு சொன்னது போல மனிதர்களுள் பிறந்தவர்களில் மிக பெரியவராக மிக உயர்ந்தவராக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாலே அறிமுகப்படுத்தப்பட்டவர் தான் திருமுழுக்கு யோவான். அன்புமிக்கவர்களே, யோவான் அப்படின்னு சொன்னாலே கடவுள் அருளே உருவாக இருக்கிறார், காட் is gracious அப்படி என்பதனுடைய பொருளாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அன்புமிக்கவர்களே, திருமுழுக்கு யோவானுடைய இந்த பிறப்பின் மகிமை அல்லது பிறப்பினுடைய அருமை என்னவென்று பார்த்தோம் என்றால், பழைய ஏற்பாட்டில் இருக்கிற எல்லா இறைவாக்கினர்களுமே அவர்களுடைய தாயின் கருவில் அவர்கள் இருக்கும் பொழுதே அவர்களை இறைவன் தேர்ந்தெடுக்கிறார். ஆனால் திருமுழுக்கு யோவானுக்கு மட்டும்தான் அவருடைய தாயின் கருவிலே அவர் இருக்கிற பொழுது அவர் தூய ஆவியினால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார் என்று விவிலியத்தில் நம்ம வாசிக்கிறோம். அந்த திருமுழுக்கு யோவானுடைய பெற்றோர்கள் தங்களுடைய முதிர்ந்த வயதில் பிள்ளை பேர் இல்லாமல் அவர்கள் இறைவனை மட்டுமே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய தந்தை சக்கரியா அவர்களுக்கு கோயிலில் தூபம் காட்டுகிற அந்த பணிக்கான அந்த நேரத்தில் தான் கபிரியேல் தூதர் அவருக்கு தோன்றி கடவுள் அவர்களுக்கு ஒரு குழந்தையை அருள இருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை தெரிவிக்கிறார். அன்புமிக்கவர்களே, கபிரியேல் சொன்ன அந்த வாக்கு தத்துவத்தை நம்ப மறுத்த ஒரு காரணத்தினால தான் சக்கரியாவுடைய நா கட்டப்பட்டது. அதாவது குழந்தை பிறக்கிற வரையில அவருடைய நா கட்டப்பட்டது என்று விவிலியத்தில் நம்ம வாசிக்கிறோம். எலிசபெத் அம்மாவுக்கு பேறுகாலம் நெருங்கிய பொழுது ஆண் குழந்தை ஒன்றை அவர் பெற்றெடுத்தார். அந்த குழந்தைக்கு சக்கரியாவினுடைய தந்தையினுடைய பெயரை இடலாம் என்று உறவினர்கள் பேசி கொண்டிருந்த நேரத்தில் எலிசபெத் அம்மா இந்த குழந்தைக்கு யோவான் என்று பெயரிடுவீர் அப்படின்னு சொல்லுகிறார். தந்தையினுடைய ஒப்புதலை கேட்கிற நேரத்தில் அவரும் ஒரு எழுது பலகையில் யோவான் என்று எழுதியதாகவும், யோவான் என்று பெயரிட்ட அடுத்த கணமே சக்கரியாவினுடைய சாபம் நீங்கிற்று, அவருடைய வாய் திறந்தது, நா கட்டவிழ்ந்தது, அவர் பேசத் தொடங்கினார் அப்படி என்று தான் நற்செய்தி வாசகத்தில் நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, பழைய ஏற்பாட்டினுடைய கடைசி இறைவாக்கினர், புதிய ஏற்பாட்டினுடைய முதல் இறைவாக்கினர், இயேசுவுக்கான பாதையை தயாரித்தவர், இயேசுவை முன்குறித்து காட்டியவர் என்கிற பெருமையெல்லாம் நம்முடைய திருமுழுக்கு யோவானையை சாரும். நீங்கள் நான் யார் என்று நினைக்கிற அந்த இறைவாக்கினர் நான் அல்ல, மாறாக நான் மெஸ்ஸியாவை முன்னறிவிக்க வந்தவன் அப்படி என்று சொல்லி இயேசுவினுடைய மிதியடியை அவிழ்க்கக்கூட தகுதியற்றவன் அப்படி என்று திருமுழுக்கையும் பாவ மன்னிப்பிற்கான அந்த வழியையும் அறிவித்த திருமுழுக்கு யோவான் இன்றைக்கு அவருடைய பிறப்பின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிற பாடம் என்பது, திருமுழுக்கு யோவானைப் போல நாம் வாழுகிற இடங்களில், பணி செய்கிற இடங்களில் இயேசு கிறிஸ்துவுக்கான பாதையை நாம் அமைக்கின்றோமா? இயேசு கிறிஸ்துவை அவரை அறியாதவர்களுக்கு நாம் அறிவிக்கின்றோமா, சுட்டி காண்பிக்கின்றோமா என்கிற கேள்வியோடு ஆண்டவருக்கான பாதையை ஆயத்தம் செய்ய இன்றே முடிவெடுப்போம். இரண்டாவது ஒரு செய்தியாக, திருமுழுக்கு யோவான் அவர் வளர்க நான் குறைக, அவருடைய மிதியடிவார்களை அவிழ்க்கக்கூட நான் தகுதியற்றவன் அப்படி என்று ஆண்டவருடைய சித்தத்தை ஏற்றவராய் தாட்சியோடும் நீதியோடும் உண்மையோடும் வாழ்ந்த ஒரு வாழ்வைத்தான் இறைவன் நமக்கான ஒரு வாழ்வாக இன்றைக்கு அறிமுகப்படுத்துகிறார். திருமுழுக்கு யோவானைப் போல நம்முடைய அன்றாட வாழ்வில் நம்முடைய சொல்லிலும் செயலிலும் தாட்சியோடு இருக்க வேண்டிய ஒரு வரத்திற்காகவும், அதே நேரத்தில் உண்மையை நேர்பட பேசுகிற நேர்மையோடு வாழ்கிற மனத்திடனையும் இறைவன் நமக்கு தருமாறு இன்றைக்கு மன்றாடி ஜெபிப்போம். அன்புமிக்கவர்களே, ஒரு பெரியவர் சாலையோரம் நடந்து சென்று கொண்டிருந்த பொழுது அந்த பாதையோர சாக்கடையில், பாதாள சாக்கடையில் ஒரு இளைஞன் விழுந்து தத்தளித்து கொண்டிருந்தானா. யாரும் உதவிக்கு வராத அந்த ஒரு நிலையில அந்த பெரியவர் அவருடைய கரத்தை நீட்டி அந்த இளைஞனை மீட்டு எடுத்து அவனிடத்துல சொன்னாராம், எனக்கு இப்பொழுது நீ நன்றி சொல்வது முக்கியமல்ல, உன்னை இந்த ஆபத்திலிருந்து நான் காத்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்வு இனிமேல் தரமான தகுதியான உலகிற்கான ஒரு வாழ்வாக இருக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை நான் மறுபடியும் பார்க்கிற பொழுது இவனையா நான் காப்பாற்றினேன் என்று உன்னை காப்பாற்றியதற்காக நான் வருந்தக்கூடாது. ஆகவே உன்னை காப்பாற்றியதற்கான தகுதியான வாழ்க்கையை வாழ நீ முயற்சி செய் அப்படி என்று அந்த பெரியவர் சென்றாராம். அன்புமிக்கவர்களே, பாவ குழியில இருக்கிற ஜென்ம பாவத்தில் இருந்த நம்மை திருமுழுக்கின் வழியாகவும் திருவருட்சாதனங்கள் வழியாகவும் இறைவன் நம்மை மீட்டு கொண்டிருக்கிறார், நம்மோடு பிரசன்னமாக இருக்கிறார். இந்த மனித வாழ்வு இறைவனுக்குரிய ஒரு வாழ்வாக, தகுதியான ஒரு வாழ்வாக, புனிதமான ஒரு வாழ்வாக இருக்க இறைவன் நம்மை தூண்டுவாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமேன்.